வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் கிருஷ்ணன். EXPORT BUSINESS பொறுத்தவரை எங்களுடைய யூடியூப் சேனலில் பல ப்ராடக்ட் சம்மந்தமான அடிப்படையான தகவல்கள், ஏற்றுமதி சம்மந்தமான விஷயங்கள் ஒன் மினிட் வீடியோவாகவும் இருக்குது, டீட்டெயில்டு வீடியோவாகவும் எங்களுடைய சேனலில் இருக்குது. பல பேர் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வீடியோஸோ அதோடைய அடிப்படையான தகவல்கள் கேட்டுட்டு அவங்களுக்கு தேவையான சந்தேகங்களை டைரெக்டாகவே கால் பண்ணி கேட்குறீங்க. அவங்களுக்கான சந்தேகங்கள் நாங்கள் தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த ப்ராடக்ட்லேயே பெர்ஃபெக்டாக அந்த ப்ராசஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க டைரெக்டாகவே வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க, எக்ஸ்போர்ட்டுக்கான ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான License ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள அத்தனை ஆலோசனையும் அவங்க கேட்டு பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். ஸோ உங் நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் எங்களிடம் கால் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். ஓகே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன ப்ராடக்ட் சம்மந்தமானா turmeric ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம பார்க்க போகிறோம். மஞ்சள். ஸோ மஞ்சள் ஏற்றுமதிக்கான என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், இந்த செக்மெண்ட்ல நம்ம என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக அப்படின்னா, மஞ்சள் வந்து எந்த வகையான மஞ்சள் அதிகமாக EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்களில் இந்த மஞ்சள் நம்ம வந்து ப்ரொக்யூர் பண்ண முடியும், தமிழ்நாடை பொறுத்தவரை எந்தெந்த மாவட்டங்கள்ல இருந்து நம்ம இந்த மஞ்சளை ப்ரொக்யூர் பண்ண முடியும், அதை எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்பலாம், எந்தெந்த நாடுகளில் வாய்ப்புகள் இருக்குது, அதை எப்படி அனுப்பணும், எந்த மாதிரி பேக் பண்ணணும், அதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுக்கணும், License ப்ராசஸ் எப்படி பண்ணணும், அதை அனுப்பும் போது என்னென்ன சைஸஸ், என்னென்ன வெரைட்டிஸ் மஞ்சள் இருக்குது, அதை குவாலிட்டி எப்படி நம்ம செக் பண்ணுறது, எந்த சர்டிஃபிகேட்ஸ் எடுக்கணும், எதில் பதிவு பண்ணணும், இந்த மாதிரி அடிப்படையான தகவல் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மஞ்சளை பொறுத்தளவில் அதாவது உருண்டை மஞ்சள், விரலி மஞ்சள் அப்படின்னு இரண்டு வெரைட்டி சொல்லுவோம். இதில் உருண்டை மஞ்சளை விட விரலி மஞ்சள் ஃபிங்கர் turmeric தான் அதிகமாக EXPORT ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபிங்கர் turmeric தான் அதிகமாக பல நாடுகள் நம்ம நாட்டிலிருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா ஒடிசா, மகாராஷ்டிரா, திரிபுரா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு இந்த மாநிலங்களில், மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் தான் அதிகமாக தயாரிப்பு நடக்குது மஞ்சள். விரலி மஞ்சளோட உற்பத்தி மகாராஷ்டிரா, ஒடிசா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, திரிபுரா இந்த மாநிலங்களில் தான் அதிகமாக, கர்நாடகா இந்த மாநிலங்களில் தான் அதிகமாக இதோட உற்பத்தி நடக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா தமிழ்நாடை பொறுத்தவரை ஈரோடு, சேலம், திருப்பூர் இந்த மாவட்டங்களில் அதிகமாக இருக்குது, அதிகமாக உற்பத்தி நடக்குது. ஈரோடு, சேலம், திருப்பூர், கரூர் இந்த மா இந்த மாவட்டங்களில் இந்த மஞ்சள் உற்பத்தி, ஈரோடு டர்மரிக்கோட ஃபிங்கர் டர்மரிக்கோட உற்பத்தி அதிகமாக இருக்குது. இந்த ஃபிங்கர் turmeric பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜனவரி டு ஏப்ரல் வரைக்கும் தான் இதனுடைய உற்பத்தி தயாரிப்பு மாதங்கள்னே சொல்லலாம். விளையக்கூடிய மாதங்கள் ஜனவரிலேருந்து ஏப்ரல், ஏப்ரல் மேலெல்லாம் வந்து இதனுடைய ஏற்றுமதி மிக அதிகமாக இருக்கும்.
ஸோ நீங்கள் இந்த மாதங்களில் நீங்கள் அதுக்கான கவனம் செலுத்தி அதோடைய விளைச்சல் கரெக்டாக நடக்கும்போது அதுக்கான விலையை நீங்கள் தீர்மானம் தீர்மானம் பண்ணி நீங்கள் எக்ஸ்போர்ட்டுக்கான ஆர்டர் எடுத்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணலாம். ஓகே, இந்த மஞ்சள் ஃபிங்கர் டர்மரிக்கை பொறுத்தளவில் நம்ம என்ன மாதிரியான குவாலிட்டி பார்க்கணும் அப்படின்னா, ஃபிங்கர் டர்மரிக்கை பொறுத்தளவில் மூணு வெரைட்டி இருக்குது. அதாவது எக்ஸ்ட்ரா போல்டு, மீடியம், ஸ்மால். இந்த எக்ஸ்ட்ரா போல்டு, மீடியம், ஸ்மால் அதிகமாக ஏற்றுமதி ஆகக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸஸ் உடைய மஞ்சள் வந்து அதிகமாக எக்ஸ் EXPORT ஆகுது. ஸ்மால் எக்ஸ்ட்ரா போல்டும் சில பல நாடுகள் இம்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது பையருக்கு வந்து எந்தெந்த வெரைட்டிஸ் கேட்குறாங்களோ அதை நம்ம கரெக்டாக கொடுத்தா போதும். என்ன வெரைட்டிஸ் கேட்குறாங்களோ அதை சரியான முறையில் கொடுக்கணும். மஞ்சள் வந்து விரலி மஞ்சளை பொறுத்தளவில் அதை அதோடைய அதை உடச்சி பா நம்ம குவாலிட்டி செக் பண்ணும்போது அதை உடச்சி பார்த்து பார்க்கணும். உடச்சி பார்த்தா உள்ளே வந்து கருப்படிக்காமல் இருக்கணும். கருப்படித்தாலோ கருப்படித்தாலோ இல்லை அது ஹோல், அதாவது வெற்றிடம் இருந்தாலோ அது வந்து அந்த மஞ்சள் வந்து ஏற்றுமதிக்கு உகந்தது அல்ல. அதனால் நீங்கள் குவாலிட்டி செக் பண்ணும்போது உடச்சி பார்த்து அதனுடைய மஞ்சளோட தரத்தை பார்த்து அதோடைய நிறம், அதனுடைய தடிமன், அதனுடைய நீளம் இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. லென்த்து, அதோடைய தடிமன், கனம், அதனுடைய உடைச்சி பார்க்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்டு என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்ப்பாங்க. இதை வந்து லேப் சர்டிஃபிகேட் மூலமாக அவங்களுக்கு நம்ம ப்ரூஃப் கொடுக்கணும். அதனுடைய லென்த் என்ன, பெர்த் என்ன, அதனுடைய உள்ள உள்ள கண்டென்ட்டோட வீரியம் என்ன அப்படிங்கிறது நம்ம லேப் சர்டிஃபிகேட் மூலமாக அவங்களுக்கு நம்ம ப்ரூஃப் வெளிநாட்டில் வாங்குறவங்களுக்கு பையர்ஸுக்கு நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த மஞ்சள் அனுப்பணும் அப்படின்னா நம்ம பேசிக்காக நம்ம செய்ய வேண்டியது வந்து குவாலிட்டி ரொம்ப கரெக்டாக இருக்கணும், லேப் சர்டிஃபிகேட் அவசியம், ஸ்பைசஸ் போர்டு மெம்பர்ஷிப் அவசியம். ஸ்பைசஸ் போர்டில் பதிவு பண்ணி அதுக்கான சான்றிதழ் வச்சுருக்கணும். நம்ம இப்போ EXPORT ஆர்டர் எடுத்திருக்கோம் அப்படின்னா அதை எடுத்து நம்ம அனுப்புறதுக்கு முன்னாடி நம்ம அனுப்பக்கூடிய மஞ்சள்ல இருந்து சாம்பிள்ஸ் கொண்டு போய் ஸ்பைசஸ் போர்டில் காமிச்சு அதோட அப்ரூவல் வாங்கிட்டு தான் நம்ம EXPORT பண்ண வேண்டும். எந்தெந்த நாடுகளுக்கு நம்ம EXPORT பண்ணலாம் அப்படின்னா நம்ம நாட்டிலேருந்து Canada, U S A, U K, Netherlands, Australia, Singapore, Malaysia, Sri Lanka இந்த நாடுகள் எல்லாமே நாங்கள் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். பெரும்பாலும் கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு அதிகமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். U A E, Saudi Arabia, Qatar, Oman, Belgium இந்த நாடுகள் நம்ம நாட்டிலேருந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியா, பெல்ஜியம் நாடுகள் நம்ம நாட்டிலேருந்து அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த நாடுகளுக்கு வந்து நீங்கள் அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா இதற்கான குவாலிட்டி ஸ்ட்ரக்சர் என்ன, அவங்க என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி நம்ம ப்ராசஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கான ஆர்டர் கிடைக்கும். நம்ம மஞ்சள் வந்து ரா மெட்டீரியலாகவும் அனுப்ப முடியும், அதை மதிப்பு கூட்டியும் அனுப்ப முடியும். இப்போ விரலி மஞ்சளை நீங்கள் விரலி மஞ்சளாகவே நீங்கள் அனுப்ப முடியும். அந்த விரலி மஞ்சளை பவுடர் பண்ணி விரலி ஃபிங்கர் turmeric பவுடராகவும் நீங்கள் அனுப்ப முடியும். இப்போ என்ன கஸ்டமர் நம்மள்ட்ட வாங்கக்கூடிய பையர் எப்படி கேட்குறாங்களோ அதுபடி நம்ம அனுப்புனா அதற்கான ஆர்டர்ஸ் கட்டாயமாக நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த மஞ்சள் ஏற்றுமதியில் ஈடுபடணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை License எடுக்கணும்னு விருப்பப்பட்டாலோ ஸ்பைசஸ் போர்டில் பதிவு பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலோ எங்களுக்கு கால் பண்ணி கேட்டு அதற்கான விஷயங்களும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதற்கான எக்ஸ்போர்ட்டுக்கான ப்ரொசீஜர் தெரியணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் எங்ககிட்ட நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஸோ ஆலோசனை நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். நன்றி.